பாவியாய் எனதன்பை மறந்து நீ சென்றாலும் பாவியாய் எனதன்பை மறந்து நீ சென்றாலும் பரிவுடனே தேடி நான் அணைத்துக் கொள்வேன். உன்னை பரிவுடனே தேடி நான் அணைத்துக் கொள்வேன். உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை. உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.
நீங்கள் உங்கள் நம்பிக்கையோடு நற்பண்பும், நற்பண்போடு அறிவும், அறிவோடு தன்னடக்கமும், தன்னடக்கத்தோடு மனகுருதியும், மனகுருதியோடு இறைப்பற்றும், இறைப்பற்றோடு சகோதர நேயமும், சகோதர நேயத்தோடு அன்பும் கொண்டு விளங்குமாறு முழு ஆர்வத்தோடு முயற்சி செய்யுங்கள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் ஒன்பதாவது வாரத்திலே பயணிக்கின்ற நாம் இன்று கிறிஸ்தவ வாழ்வுக்கான அழைப்பு பற்றி சிந்திக்க அழைக்கப்பட்டுள்ளோம். ஒரு மனிதரிடம் ஆயிரம் ரூபாய் கடன்பட்ட நபரை சந்தித்து தனது பணத்தை திரும்ப பெறச் சென்றார் ஒருவர். பணத்தை கேட்ட பொழுது அந்த மனிதர், ஐயா மன்னித்து விடுங்கள், எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் வேலைக்கு போகவில்லை, அடுத்த வாரத்தில் கொடுத்து விடுகிறேன் என்றான். பணம் கொடுத்தவர் மருத்துவமனைக்கு செல்லவில்லையா என்று கேட்க, பணமில்லாததால் செல்லவில்லை என்றார். உடனே அந்த மனிதர் நூறு ரூபாய் கொடுத்து முதலில் மருத்துவமனைக்கு செல்லுங்கள் என கூறினார். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இதுதான் கிறிஸ்தவ வாழ்வு. இன்றைய முதல் வாசகத்திலே தூய பேதுரு கிறிஸ்தவர்களாக வாழ்வதற்கான குணநலமாக அன்பை மையப்படுத்துகிறார். அன்பை மையமாக கொண்டு சகோதர நேயத்தோடும் இறைப்பற்றோடும் மனகுருதியோடும் தன்னடக்கத்தோடும் வாழ அழைப்பு விடுக்கிறார். ஆனால் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே கொடிய குத்தகைக்காரர் உவமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. தன் தலைவர் குத்தகைக்கு கொடுத்த நிலத்தை அபகரித்து தனக்கு சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற சிந்தனை மேலோங்கி இருப்பதை காண்கிறோம். கிறிஸ்தவ வாழ்வுக்கு எதிராக சுயநலத்தோடு வாழ நினைத்தால் தலைவர் அனுப்பிய ஆட்களையும் ஏன் சொத்திற்கு வாரிசான ஒரே மகனையும் கொன்றார்கள். இவர்கள் கிறிஸ்தவ வாழ்விற்கு எதிரானவர்கள் என்பதை தெளிவாக இப்பகுதியிலே காண்கிறோம். தலைவர் இறுதியாக ஆட்களை மாற்றி சுயநலத்தோடு வாழ்ந்தவர்களை தண்டித்ததாக நற்செய்தி கூறுகிறது.
நாமும் கிறிஸ்தவ வாழ்வின் மையமான அன்பை அடிப்படையாக கொண்டு சகோதர நேயத்தோடும் இறைப்பற்றோடும் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் நாம் அவ்வாறு வாழாமல் சுயநலத்தோடு வாழ்கிறோம். நிலத்தின் தலைவர் பலரை அனுப்பியது போல இறைவன் பலர் வழியாக நமக்கு எச்சரிக்கை விடுகிறார். வாய்ப்புகளை பயன்படுத்தினால் விடுதலை வாழ்வு, பயன்படுத்த மறுத்தால் வாழ்வு பறிக்கப்பட்டு அடுத்தவர்களுக்கு கொடுக்கப்படும். எனவே கிறிஸ்தவ வாழ்வு வாழ முயற்சி செய்வோம். ஆண்டவரிடம் சரணாகதி அடைந்து அவருடைய கரம் பற்றியவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உண்மை நீதி வாழ்வினிலே எதிர்ப்புனிதம் வந்தாலும் உறுதி தந்து உன்னையே நான் உயர்த்திடுவேன். என்றும் உறுதி தந்து உன்னையே நான் உயர்த்திடுவேன். உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.